அம்மா வீட்டை விட்டு பன்னெண்டரை மணிக்கு கிளம்பி வந்தோம். நம்ம திருத்துறைப்பூண்டி போயிட்டு ஊசி போட்டுட்டு அடுத்த நாலு நாளைக்கு ஊசி வாங்கிட்டு இங்கே திருவாரூரில் வந்து ஸ்கேனுக்கு ஜஸ்ட்டு ஸ்கேனுக்கு வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அன்வர் ஸ்கேனில் தான். நாங்கள் இங்கே ஒரு மூணு மணிக்கு வந்தோம். மணி ஒம்பது மணி ஆகிடுச்சு. நைட்டு ஒம்பது மணி ஆகிடுச்சு. ஸ்கேன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். நாங்கள் வீட்டுக்கு போக பத்தரை ஆகிடும் கண்டிப்பாக. சரி, வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு பசி எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம். மணி என்ன மணியா எட்டரையா?
ஆ
நல்லா நாங்கள் சாப்பிட்றோம். நான் சப்பாத்தி, அவங்க தோசை.
ஆ மணி என்ன ஆகுது?
தெரியலையா?
மணி பத்து இருக்கும்.
ம், பத்து இருக்கும்.
வீட்டுக்கு இன்னும் போகலை. இப்போ தான் வந்து எங்கே நிற்கிறோம்னா லட்சுமாங்குடியில் நிற்கிறோம். லட்சியமாங்குடியில் சாப்பிட்டுருக்குறோம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து திருவாரூரில் வந்து ஸ்கேன் எடுத்துட்டு அங்கே ஒம்பது மணிக்கு கிளம்புனோம். இங்கேருந்து நாங்கள் எங்கேயும் நிற்கல, நேராக வந்தோம். வந்தால் வண்டி நகரவே இல்லை. என்ன என்னன்னு பார்த்தா காற்று இல்லையாமா. அப்புறம் வந்து எங்கடா மெக்கானிக்கு ஷாப்பு என்னது மெக்கானிக் ஷாப் இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்புறம் ஒரு இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் காற்று அடிச்சுக்கிட்டு எங்கேயும் நிற்கல. நேராக வந்து லட்சுமாங்குடியில் வந்து எஸ்எம்டியில் நான் சப்பாத்தி சாப்பிட்டா அவங்க தோசை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். மணி வந்துட்டு பத்து ஐம்பது. எனக்கு வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்கு இவ்வளோ லேட் ஆகும்னு நமக்கு தெரியலை. முன்னாடி நம்ம தஞ்சாவூரில் ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அங்கேயே ஸ்கேன் எடுப்பாங்க, அப்படியே நம்ம வந்துடுவோம். இவ்வளோ நேரம்லாம் ஆனதில்லை. இப்போவும் இங்கேயே தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து மார்பக ஸ்கேனுக்காக இங்கே திருவாரூர் போக சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் அது வந்து அதில் கன்சீவாக இருக்கிறவங்க எல்லா விதமான ஸ்கேனும் அங்கே இருக்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருக்கு இருந்துச்சு. நாங்கள் கூட ஆனால் பிரியா கன்சீவாக இருக்கிறப்போ ஒரு தடவை இப்படி தான் ஒரு பத்தரை மணி ஆணுச்சு. நான் என்ன கேட்டேன், போய் அவங்கள்ட்ட கேளுடி, ஏன் கேளு கேளுன்னுலாம் நான் சொன்னேன். இப்போ தான் தெரியுது டோக்கன் படி விட்லாதான் வீட்டில் விடுவாங்க. அது வரைக்கும் நம்ம உட்காந்து தான் இருக்கணும். ஆனால் நம்ம ஒன்று ஒன்று நம்ம போகிறப்ப தான் அதோட இது தெரியுது. அந்த மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அடுத்த டைம்லாம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வேறு புதுசாக நம்ம ஒன்று ஒன்று போகிறோம், அதனால நமக்கு அப்படி தெரியுது. இன்னொன்று வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்களுக்கு டோக்கன் படி விடணும். அப்படி தான் நம்ம எவ்வளவோ இங்கே இங்கே எங்களுக்கு வந்து இங்கேருந்து திருவாரூர் எவ்வளோ கிலோமீட்டருனா எவ்வளோ கிலோமீட்டராமா
முப்பது கிலோமீட்டர் நினைக்கிறேன். முப்பது கிலோமீட்டர் தான்.
எங்கே நமக்கா?
திருவாரூர் நமக்கு இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து திரு திருத்துறைப்பூண்டி வந்து பதினஞ்சு கிலோமீட்ரு.
ம் பதினஞ்சு கிலோமீட்ரு.
அங்கேருந்து இப்போ திருத்து திருத்துறைப்பூண்டியிலேருந்து திருவாரூர் முப்பது கிலோமீட்ரு.
திருவாரூருக்கு முப்பது கிலோமீட்ரு
திருவாரூர்லேருந்து இங்கே நம்ம ஊர் வர ஒரு நாற்பத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
மொத்தம் ஒரு நூறு கிலோமீட்டர் நிற்கிது.
இன்னைக்கு இன்னைக்கு போயிருக்கு.
பாருங்க நாங்கள் சுற்றி. இப்போ வந்து நாங்கள் அந்த இப்படி இப்படி சுற்றி அந்த மாதிரி ஆகிருக்கோம்.
இப்போ ரவுண்டாக ரவுண்டு போட்டிருக்கோம்.
திருத்துறை திருத்துறைப்பூண்டி போயிட்டு திருத்துறைப்பூண்டிலேருந்து திருவாரூர், திருவாரூர்லேருந்து மன்னார்குடி, மன்னார்குடிலேருந்து கிழுவத்தூர் வந்தாச்சு. எல்லாம் ஒரு அனுபவம் தானே, பார்த்துக்கலாம்.
இனிமேல் கொஞ்சம் ஸ்கேன்லாம் வெளில சொன்னாங்கன்னா காலையிலே போயிடணும் போயிடணும்.
போனாங்கன்னா நம்ம சீக்கிரம் போயிடணும் போயிடணும். இதெல்லாம் ஒரு இதுதான். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் சாப்பிட்டதுனால ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். பத்திரமா கொண்டு போய் ஃபைலை வைப்போம். நம்ம வந்து அடுத்து நான் போகிற அன்னைக்கு நம்ம கொண்டு போய் ரிப்போர்ட்டை வந்து மேடத்திட்ட காமிக்கணும். அதான். சரி பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.